ஏன் வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் தெரியுமா? இந்தியாவில் சரியான காரணம் எதுவுமே தெரியாமல ஃபாலோ பண்ணக்கூடிய பழக்க வழக்கங்கள் ஏராளமா இருக்குங்க. ஆனா அப்படி ஏராளமான பழக்க வழக்கங்களுக்கு பின்னணியில நிச்சயமா ஒரு காரணமும் இருக்கு. அப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள்ல ஒண்ணுதான் வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றது. நிச்சயமா ஒவ்வொருத்தவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களும் வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்காத அப்படின்னு சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஏன்னு தெரியுமா? இங்க ஒருத்தவங்க ஏன் படுக்கிறப்ப வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்றதுக்கான ரீசன் பத்தி பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேலு அந்த காரணத்துக்காக இந்த பழக்கத்தை நீங்க பின்பற்றுங்க. காந்தம். காந்தம் வந்து இரும்பு, செம்பு இந்த மாதிரி உலோக பொருட்களை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி காந்தத்துக்கு இரண்டு துருவங்கள் இருக்குங்க. அது வட துருவமும் தென் துருவமும். காந்தத்தின் இயல்பு. காந்தங்களுடைய இரண்டு ஒரே மாதிரியான துருவங்கள் ஒண்ணு ஒண்ணு விளக்கும். அதுவே எதிரெதிர் துருவங்கள் ஒன்று ஒன்று ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. காந்தத்தன்மை கொண்ட பூமி. சூரியனுடைய அதிகப்படியான வெப்பத்தினால பூமியுடைய கிழக்கு பகுதி சூடாவும் மேற்கு பகுதி குளிர்ச்சியுடனும் இருக்கிறதுனால வலிமையான வெப்பமான மின்னோட்டம் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி உருவாக்குது. இந்த மாதிரி உருவான மின்னோட்டத்துடைய திசைக்கு வலது பக்கத்துல இருக்கக்கூடிய வடக்கு திசை நேர் மின்னோட்டத்தையும் இடது பக்கத்துல இருக்கக்கூடிய தெற்கு திசை வந்து எதிர் மின்னோட்டத்தையும் பெறுது. இந்த காரணமா பூமி ஒரு காந்தமானது. சூரிய வெப்பத்தினால காந்தமான அந்த பூமி தன்னைத்தானே சுத்துறதுனால காந்த சக்தியை பெறுது. காந்த பொருளான மனிதன். மனுஷ உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இதுல சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு இரும்பு சத்து தேவைப்படுறதுனால மனுஷ உடம்புல இருக்கு. இந்த இரும்பு சத்துக்கள் காரணமா தான் மனிதன் பூமியால ஈர்க்கப்படுறான். பூமி வெர்சஸ் மனிதன். பூமியோட வட துருவத்துல நேர் மின்னோட்டமும் தென் துருவத்துல எதிர் மின்னோட்டமும் இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி எதிர் எதிர் துருவங்கள் தான் ஒண்ணு ஒண்ணு இருக்கும்னு பார்த்திருக்கோம். அந்த வகையில மனுஷனுடைய தலை நேர் மின்னோட்டமும் கால் எதிர் மின்னோட்டமும் கொண்டிருக்கு. தெற்கு பகுதியில் தலை. மனுஷன் தூங்குறப்போ தெற்கு பக்கம் தலை வச்சு வடது பக்கம் வந்து நீட்டி தூங்குறப்ப பூமியுடைய நேர் மின்னோட்டம் மனுஷனுடைய எதிர் மின்னோட்டத்தோட இருக்கும். அதாவது மின்னோட்டம் வந்து சீரான நிலையில இருக்கும். இதனால உடல் ஆரோக்கியமா இருக்கும். வடக்கு பகுதியில் தலை. ஆனா வடக்கு பக்கம் தலை வச்சு தெற்கு பக்கம் கால் நீட்டி படுக்கிறதுனால மின்னோட்டங்களுக்கு இடையே இடையூறு ஏற்பட்டு அதனால உடலுடைய ஆற்றல் சீர்குலைஞ்சு இந்த திசையில படுக்கிறப்பெல்லாம் உடல் நலத்துல பிரச்சனைகளை சந்திக்க வந்து நேரிட வைக்குது. இதன் காரணமா தான் வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்காத அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.